எல்லாத்துக்கும் பணம் சம்பாதிக்கணும்னு ஆசை ரொம்பவே இருக்குது. அதுக்கு நம்ம வேலையை ரொம்பவே ஃபோக்கஸாக பார்த்தோம் அப்படின்னா அந்த வேலை ரொம்பவே சிறப்பாக முடியும். அதுக்கு நம்ம செய்கிறது வேலையோ தொழிலோ சேவையோ எதிர்பார்த்ததை விட கூடுதலாக வந்து அந்த பணம் அப்படின்றது கிடைக்கும். இந்த வேலையை ஃபோக்கஸாக பார்க்கறது, அதாவது ஃபோக்கஸ், கவனம் அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். இதை பார்க்கறதுக்கு முன்னாடி வைகை புயலோட இந்த வீடியோவை பார்த்துட்டு வாங்க.
ம். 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 ம்.
ஏ பச்சைக்கிளி,
யாராவ பாத்து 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 பாத்தா.
எங்க போற?
ஏய் ஏண்டா நல்லா தானே வந்துகிட்டு இருக்கேன், கொஞ்சம் சும்மா இருடா. கத்தாதடா, உன் சத்தத்தை கட்டு முதல்ல வேலை வந்துட போகுது, கொஞ்சம் சும்மா இருடா.
இந்த வீடியோவில் நம்ம வைகை புயல் வடிவேலு வந்து ஆற்றை கடந்து அந்த பக்கம் போகணும். அதாவது கையில் ஒரு பை கொண்டு வர்றாரு. அவர் அந்த பையோட ஆற்றை கடந்து அந்த பக்கம் போகணும். இதுதான் வந்து கோல். இது இதுக்காக வந்து வடிவேலு அந்த ஆற்றுக்கு நடுவில் கிடக்கிற அந்த ஒரு மரத்தை வந்து யூஸ் பண்ணுறாரு. அந்த மரத்து மேலே கவனத்தை வச்சுட்டு நடந்து போகிறாரு. அவர் நல்லா தான் நடந்து வராரு, நல்ல கவனமாக. அப்படி நடந்து வந்துட்டு இருக்கும்போது தான் வந்து ஒருத்தர் தரையிலேருந்து கூப்பிட்டு அவரை டிஸ்டர்ப் பண்ணுறாரு. அதாவது அந்த கவனத்தை டிஸ்டர்ப் பண்ணுறாரு. அவரோட கவனம் வந்து மரத்து மேலே இருந்து அவர் பக்கம் திரும்பிடுச்சு. ஸோ இந்த மாதிரி அவர் பக்கம் திரும்பினோடனே அவரோட கோல், அதாவது அந்த ஆற்றை கடந்து அந்த பக்கம் போகணும் அப்படிங்கிற கோலை வந்து அவரால் அடைய முடியல. இப்போ அவரை கூப்பிட்டார் இல்லையா, அவர் தான் வந்து கவனச்சிதறல், அதாவது டிஸ்ட்ராக்ஷன். அந்த கவனம் அவர் மேலே போனதுனால அவர் கூப்பிட்டதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணார். அதுக்கடுத்தது ஒரு வண்டி வரப்போ அவர் கத்தும் போது உடனே இவர் வந்து பயந்துட்டார். கவனம் மறுபடியும் அங்கே போனதுனால பயந்து ஆற்றுல விழுந்துட்டார். அவர் பையன் ஆற்றோட அடிச்சுட்டு போச்சு. அவரும் விழுந்து எந்திரிச்சு வந்தார். ஸோ இப்போ அவரோட கோலானது ஒரு அரைகுறையாக நிறைவேறிருக்கு, இல்லை வந்து தப்பாக நிறைவேறிருக்கு அப்படின்னு வச்சுக்கலாம். இதே மாதிரி தான் நம்ம வேலை செய்யும்போது நம்ம வேலையில் ரொம்பவே கவனமாக இருக்கணும். அதை விட்டுட்டு ஆத்தங்கரையிலேருந்து கூப்பிட்டவர் மாதிரி பல டிஸ்ட்ராக்ஷன்ஸ் நம்மளுக்கு வரும். Social media, Facebook, YouTube, WhatsApp, ஃப்ரெண்ட்ஸுக்கு கால் பண்ணுறது, இல்லை பக்கத்தில் வீட்டில் இருக்கிறவங்க டிஸ்டர்ப் பண்ணுறது, இந்த மாதிரி பல டிஸ்ட்ராக்ஷன்ஸ் வந்து நமக்கு வரும். இந்த மாதிரி டிஸ்ட்ராக்ஷனுக்கெல்லாம் ரெஸ்பாண்ட் கொடுத்துக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா ஸோ கடைசியில் இந்த மாதிரி தான் ஆகணும். இல்லை அந்த டிஸ்ட்ராக்ஷனையெல்லாம் கண்டுக்காமல் விட்டுட்டு, அதாவது அந்த டிஸ்ட்ராக்ஷனை கண்டுக்காமல் விட்டுட்டு அப்படின்னா அவர் கூப்பிட்டா நம்ம காதில் கேட்கத்தான் செய்யும். அதாவது தரையிலேருந்து கூப்பிட்டவர் வடிவேலு காதில் கேட்கத்தான் செய்யும். அவர் கத்துனதும் வடிவேலு காதில் கேட்கத்தான் செய்யும். அந்த மரத்து மேலேயே ஃபோக்கஸாக தன் கோல் மேலே ஃபோக்கஸாக இருந்துட்டு மேலே வந்ததுக்கப்புறம் என்னடான்னு கேட்டிருந்தாருன்னா அவர் ஹீரோ ஆயிருப்பார். இந்த மாதிரி இதே மாதிரி தான் நிறைய டிஸ்ட்ராக்ஷனுக்கு நீங்கள் ரெஸ்பாண்ட் பண்ணிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா நீங்களும் இந்த மாதிரி தான் ஆகணும். இல்லை எவ்வளோ டிஸ்ட்ராக்ஷன் வந்தாலும் அதையெல்லாம் ஒதுக்கி தள்ளிட்டு உங்கள் கோல் மேலேயே ஃபோக்கஸை வச்சுட்டீங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக இந்த மாதிரி ஹீரோ ஆகலாம். இப்போ ஹீரோ ஆகணுமா இல்லை எப்படி ஆகணுமா அப்படின்றத நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. இப்போ இந்த டிஸ்ட்ராக்ஷன் வரும்போது இந்த உதாரணத்தோடவே பொருத்தி பாருங்கள். அவர் நடந்து போயிட்டுருக்காரு அப்படிங்கும்போது டிஸ்ட்ராக்ஷனுங்கிறது வரத்தான் செய்யும். அதாவது நம்ம நிறைய விஷயங்கள் வந்து கவனத்தை சிதறடிக்கத்தான் செய்யும். அதை மேலே ஐயோ இந்த டிஸ்ட்ராக்ஷன் வந்துருச்சே, ஐயோ நம்ம வந்து நம்ம வேலையை விட்டுட்டு நம்ம இதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுறோமே இப்படிலாம் பார்க்காம கவனம் அங்கே போனதுக்கப்புறம் கூட போகும், போகத்தான் செய்யும். போனதுக்கப்புறம் நம்மளோட வேலையில் ஃபோக்கஸ்க்கு வந்துடணும். இந்த மாதிரி நம்ம எல்லா வேலையும் ஃபோக்கஸாக தான் செய்யணும் அப்படின்றது எந்த அவசியம் கிடையாது. நம்மளோட மெயின் வேலை இளையராஜாக்கு மியூசிக் மாதிரியும் ரஜினிகாந்துக்கு நடிப்பு மாதிரியும் நம்மளோட மெயின் வேலை எதுவோ அந்த வேலையில் இருக்கும்போது நம்ம ஃபோக்கஸ் அப்படிங்கிறது எந்த விதத்துலையும் விட்டு கொடுக்கவே கூடாது. இப்படி இருந்தால் கண்டிப்பாக வந்து நீங்களும் துறையில் சாதிக்க முடியும். பணம் அப்படின்றது நிறையவே கிடைக்கும். நீங்கள் அந்த துறையில் பெரிய எக்ஸ்பர்ட் ஆகிடுவீங்க. வேலையாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, நிறைய நம்ம சம்பாதிக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் பிடிச்ச இடத்துக்கு போகிறது, பிடிச்ச சூழ்நிலையை உருவாக்குறது, பிடிச்ச சாப்பாட்டை சாப்பிட்றது, இது எல்லாமே வந்து ரொம்பவே சுலபமாயிடும். ஸோ அந்த ஃபோக்கஸ் அப்படின்றது எவ்வளோ இம்பார்ட்டன்ட் ஒன்றுன்னு பார்த்துக்கோங்க. வைகை புயலுக்கு இந்த நேரத்தில் நன்றி சொல்லிட்டு நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி நண்பர்களே.